ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட ஆயிரத்தி நூறு ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. எயிட் எம்எம்ல பாலிஸ்டர் மாலை வேணும்னா ஆயிரத்தி நானூறு ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது உங்கள் அனைவருக்குமே ரொம்பவே பயனளிக்கக்கூடிய ஒரு பதிவு தாங்க. பொதுவாகவே நம்ம வாழ்க்கையில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஆர்வம் எல்லாத்துக்கிட்டையுமே வந்து இருக்குது. அப்படி நம்ம எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிறதுக்காக ஜோதிடம் நமக்கு ரொம்ப ரொம்ப பயனளிக்கக்கூடிய வகையிலேயே வந்து செயல்படுதுங்க. ஏன்னா நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அத்தனை விதமான விஷயங்களுக்கும் அடிப்படை அப்படின்னு பார்த்தோம்னா கிரக அமைப்புகள் தான். அந்த கிரகங்களை கொண்டது தான் ஜோதிடம். அதனாலேயே ஜோதிட ரீதியாக கிரகத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவமும் வந்து கொடுக்கறாங்க. அந்த வகையில் பிப்ரவரி மாதத்திற்கான முதல் வாரத்தில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் தனுசு ராசி நேயர்கள் அடைய போகிறாங்க, அவர்களுடைய கிரக நிலைகள் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத தான் இந்த பதிவுல நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிப்ரவரி மாதத்திற்கான முதலாவது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவ கிரகங்களுடைய சஞ்சாரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்த்துடலாங்க. ஏன்னா இந்த கிரக அமைப்புகளின் மூலமாக தான் நமக்கு வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அத்தனை விதமான விஷயங்களும் பலன்களும் வந்து கணக்கீடு வந்து செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு விதமான கிரகங்களினுடைய நிலைகளை பொறுத்து தான் நமக்கு எல்லா விதமான பலன்களுமே வந்து ஏற்படுது. சொல்லப்போனால் ஒரு சில கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய இடம் பார்வைகளை பொறுத்து நமக்கு அதீத நன்மைகளையும், ஒரு சில கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய இடம் பார்வைகளை பொறுத்து நமக்கு தீமைகளும் வந்து நடைபெறுது. அந்த வகையில் இந்த பிப்ரவரி மாதத்திற்கான முதல் வாரத்தில் தனுசு ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலைகள் எல்லாம் இருக்குது, என்னென்ன பலன்களை அடைய போகிறாங்க அப்படின்றத எல்லாத்தையும் நம்ம இப்போ பார்த்துடலாம். பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த முதல் வாரத்தில், அதாவது பிப்ரவரி ஐந்தாம் தேதி முதல் பதினோராம் தேதி வரை இருக்கக்கூடிய இந்த வாரத்தில் சூரிய பகவான் மகர ராசியில வந்து அமர்ந்திருக்காரு. செவ்வாய் பகவான் தனுசு ராசியில அமர்ந்திருக்காரு. பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி மகர ராசிக்கு இவர் வந்து மாற்றம் பெறுகிறாருங்க. புதன் மகர ராசியில வந்து இருக்கிறாரு. மேசத்துல குரு பகவான் சஞ்சரிக்கிறாரு. சுக்கிர பகவான் தனுசு ராசியில அமர்ந்திருக்காரு. கும்பத்தில் சனியும் மீனத்தில் ராகுவும் கன்னியில் கேதுவும் அமர்ந்திருக்காங்க. இந்த கிரகநிலைகளை பொறுத்து இந்த வாரத்துல என்ன மாதிரியான பலன்களை இவங்க அடைய போறாங்க அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சந்திர பகவான் இந்த வாரம் முழுவதுமே விருச்சிகம், தனுசு, மகரம் ஆகிய ராசிகளில் தாங்க பயணம் செய்கிறாங்க. இதனால கும்பம், மீனம், மேசம், ரிஷபம் ஆகிய ராசிகளுக்கு வந்து சந்திராஷ்டமம் வந்து ஏற்பட போகுது. அதனால இந்த ராசிக்காரர்கள்லாம் கொஞ்சம் கவனத்தோட வந்து இருந்துக்கோங்க. வினை பயனை அறுக்கின்ற வியாழன் பகவான அதிபதியாக கொண்ட ராசிக்காரங்க தான் தனுசு ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு சூரிய பகவான் இந்த வாரத்துல ராசிக்கு இரண்டாவது இடத்துல வந்து அமர்ந்திருக்காருங்க. இவர் அமர்ந்திருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து எந்த காரியத்தையுமே நீங்க ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையோடு செய்யணும். இப்படி எச்சரிக்கையோடும் கவனத்தோடும் செஞ்சீங்க அப்படின்னா அதன் மூலமா உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளுமே வராதுங்க.
வாகனங்களில் போகும் பொழுது கூடுதலான கவனத்தோடு இருக்க வேண்டும். கவனம் இல்லாமல் போனோம் அப்படின்னா நமக்கு ஒரு சில பாதிப்புகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பொருள் விரயம் ஏற்படாமல் பார்த்துக்கோங்க. ட்ராவல் டைமில் நமக்கு பொருள் வந்து களவு போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்கிறதுனால அந்த விஷயங்களெல்லாம் கொஞ்சம் கவனத்தோடு இருந்துக்கோங்க. சந்திர பகவான் உங்களுக்கு பாதகமாக இருக்கிறதுனால நிறைய மனக்கவலைகள் வந்து ஏற்படுங்க. ஆனாலுமே கூட அப்படி ஏற்பட்டாலுமே பிறகு அது எல்லாமே நிவர்த்தியாகிடும். செவ்வாய் பகவான் ஒன்று மற்றும் இரண்டாம் இடத்துல வந்து இருக்கிறாரு. இந்த இடத்துல இருப்பதால உங்களுடைய பிள்ளைகளுடைய கல்விக்காக நீங்க நிறைய செலவு செய்ய வேண்டி வரும். அதாவது அவர்களுக்கான செலவுகள் அதிகரிக்கும் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். தொழிலெலாம் நடத்திட்டு இருக்கீங்கன்னா ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து ஹேண்டில் பண்ணிக்கோங்க. நண்பர்கள்ட்ட முக்கியமாக நீங்கள் ரொம்பவே எச்சரிக்கையாக வந்து பேச வேண்டும். புதன் பகவான் உங்களுக்கு ரெண்டாவது இடத்துல இருக்கிறாரு. அதனால இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் தடைப்பட்டு நின்று போன காரியங்கள் எல்லாமே கூட இனிமேட்டுக்கு வரக்கூடிய நாட்களில் எந்த விதமான இடையூறும் இல்லாமல் சீக்கிரமாகவே நடந்தேறும். வெளிநாட்டு பயணமானது உங்களுக்கு நல்ல பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்குங்க. மேலும் ஒரு சிலருக்கு வெளிநாடு போகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கனாலும் அதற்கான வாய்ப்புகளும் வந்து ஏற்படும். போட்டி பந்தயங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அமோகமான வெற்றியானது உங்களுக்கு கிடைக்கும். அதனால இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நீங்கள் தாராளமாக வந்து ஈடுபடலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட போட்டி நடந்தாலும் அதில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தான் வந்து வெற்றி பெறுவீங்க. அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. மேலும் இந்த வாரம் குரு பகவான் உங்களுக்கு ஐந்தாவது இடத்துல வந்து இருக்காருங்க. இதனால மேற்படிப்புக்காக நீங்க வெளிநாடு கூட செல்லலாம். அதற்கான அமைப்புகளும் வந்து காணப்படுது. உடல்நிலையில ஒரு சில பாதிப்புகளானது ஏற்படும். இருப்பினும் கூட அதற்காக நீங்க அதிக அளவுல வந்து செலவழிக்க தேவையில்லை. ஏன்னா உடனடியாகவே அது நிவர்த்தியும் ஆகிவிடும். தொழில் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சுமாராக தாங்க நடக்கும். ஆனால் அதை நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. ஏன்னா சுக்கிர பகவான் உங்களுக்கு ஒன்றாவது இடத்துல இருக்கிறாரு. வேண்டா வெறுப்பாக நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் கூட உங்களுக்கு வெற்றி கொடுத்துடும். மேலும் இந்த வாரம் உங்களுக்கு சனி பகவான் மூன்றாவது இடத்துல வந்து காணப்படுறாருங்க. இதனால திருமண ஏக்கத்துல இருக்கக்கூடிய அத்தனை விதமான தனுசு ராசி நேயர்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கக்கூடிய வாரம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கான ஒரு வாழ்க்கை துணை அமைவதற்கான காலகட்டமான வந்துருச்சுங்க. தொழிலில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும், பதவி உயர்வு கிடைக்கும். மேலும் ராகு பகவான் உங்களுக்கு நான்காவது இடத்துல இருக்கிறதுனால கமிஷன் வியாபாரம் எல்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக நடக்குங்க. அலைச்சல் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக தாங்க இருக்கும் இந்த வாரத்தில். இருப்பினும் கூட இந்த அலைச்சலின் காரணமாக நீங்கள் வேலை வேலைக்கு உணவு சாப்பிடக்கூட நேரம் இருக்காது. கேது பகவான் பத்தாவது இடத்துல இருக்கிறாரு. ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். தொழிலில் அதிக லாபம் வந்து உங்களுக்கு ஏற்படும். என்னதான் உங்களுக்கு அனைத்து விதமான கிரக அமைப்புகளும் நல்ல நிலையில இருந்தாலுமே கூட உங்களுடைய நண்பர்கள் இல்லைன்னா உங்க கூட வேலை செய்யக்கூடியவங்களுடைய சுயநலமான ஒரு நடத்தை இருக்கு பார்த்தீங்களா, அது உங்களுக்கு இந்த வாரத்தில் மன அமைதியை வந்து கெடுத்துடுங்க. இவங்களாம் இப்படி நடந்துக்கிறாங்களா அப்படின்றத நினச்சி நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்து அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் இருக்க போகுது. அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் எந்த விதமான ஸ்ட்ரெஸ்ஸோடையும் வந்து ட்ராவல் பண்ணாதீங்க. குறிப்பாக வந்து வாகனம் வந்து ஓட்டவே ஓட்டாதீங்க. ஏன்னா உங்களுக்கு அதில் கவனம் செலுத்த முடியாமல் போயிடும். இதனால் ஏதாவது ஒரு பாதிப்புகள் கூட ஏற்பட்டுடும்.
கடந்த காலங்களில் நிதி சார்ந்த விஷயங்களில் ஏதாவது ஒரு முக்கியமான முடிவு எடுக்கிறதுல நீங்கள் சிரமப்பட்டுட்டு இருந்திருக்கீங்க அப்படின்னா அந்த சிரமங்கள் எல்லாமே எப்போ வந்து நிவர்த்தி ஆகிடுங்க. இந்த வாரம் முழுமையாக உங்களுக்கு அதெல்லாம் தீர்ந்து போயிடும். ஏன்னா சனி பகவானும் உங்களுக்கு மூன்றாவது இடத்துல இருக்கிறாரு. அதனால் இந்த நேரத்தில் உங்களுடைய நிதி வாழ்க்கையில் லக்ஷ்மி தேவி ஆதரவு வந்து உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அதனால் பண தேவைகள் கண்டிப்பாக உங்களுக்கு அதிகரிக்கும். பணம் கையில் வந்து சேரும். இந்த அமைப்பின் மூலமாக குறைந்த முயற்சி நீங்கள் செஞ்சீங்கனாலும் அதில் நிறைய பணம் சம்பாதிப்பீங்க, வெற்றியும் வந்து இருக்கும். அதுக்காக இந்த நேரத்தில் நீங்கள் தவறான நிதி முடிவுகள் எல்லாம் எதுவும் எடுத்துடாதீங்க. அவற்றையெல்லாம் வந்து தவிர்த்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் நிதி இழப்புகளை வந்து சந்திக்க நேரிடும். அதனால் பண விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப நீங்கள் கவனத்தோடு வந்து கையாள வேண்டும். இந்த வாரத்தினுடைய ஜாதகத்தின்படி பார்த்தோம் அப்படின்னா உங்கள் ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் குடும்ப வாழ்க்கையில மிகுந்த மகிழ்ச்சி பெறத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதாவது இந்த நேரத்துல உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய அனைத்து வகையான முரண்பாடுகளை எல்லாம் அகற்றிடுவீங்க. அப்படிப்பட்ட விஷயங்களை செய்வதில் நீங்க வெற்றியும் வந்து பெறுவீங்க. இது உங்களுடைய பெற்றோர்களுக்கும் உங்களை பற்றிய பெருமைகளை வந்து பெற்றுக் கொடுக்கும். என்னோட வீட்டில் என் பிள்ளைங்க இவ்வளோ பெரிய பிரச்சனைகளை இவ்வளோ சீக்கிரமாக சால்வ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினச்சி நினச்சி உங்களுடைய பெற்றோர்களை வந்து பெருமைப்படக்கூடிய அளவுக்கு நீங்கள் நடந்துப்பீங்க. இந்த நேரம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஏன்னா இந்த நேரத்தில் நீங்கள் சில புதிய தயாரிப்புகளை வந்து அறிமுகப்படுத்தலாம். ஏதாவது புதுசாக நீங்கள் வந்து தயாரிக்கிறீங்க, இல்லை உங்களுடைய ஓன் டிசிஷனில் ஏதாவது ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னாலும் அதை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். இதனால் இந்த வாரத்தில் புதிய ஆதாயங்களை எல்லாம் நீங்கள் வந்து பெற முடியும். கூடவே இந்த ராசியை உடைய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு பாடத்திலும் சாதகமான பலன்களை வந்து பெறுவீங்க. குறிப்பாக மாதத்தினுடைய நடுப்பகுதியில் உங்களுக்கான நேரம் உங்கள் கல்வித்துறைகளில் ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டகரமானதாக இருக்குங்க. அதனால் நல்ல முயற்சி பண்ணி படிச்சிங்க அப்படின்னா நிறைய மார்க் வாங்கலாம். இந்த நேரத்தில் நீங்கள் படிப்பில் அதிக ஆர்வத்தையும் வந்து காட்டுவீங்க. இதனால் உங்களுடைய செயல்திறன்களை எல்லாம் பார்த்து பெற்றோர்களும் ஆசிரியர்களும் ரொம்பவே பூரிப்படைந்து காணப்படுவாங்க. உங்களுடைய செயல்திறனுக்கு ஏற்ற மதிப்பு, மரியாதை போன்ற அனைத்து விதமான விஷயங்களும் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்குங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் புதிய புதிய ஒப்பந்தங்கள் வந்து கையெழுத்தாகும். மேலும் உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கிறதுனால நிதி பொருளாதார பற்றாக்குறை போன்றவை எல்லாம் இருக்காதுங்க. பொருளாதார நிலை வந்து சற்று மேம்பாடும் அடையும். அரசியல் துறையில் இருக்கக்கூடிய நேயர்களை பொறுத்த வரைக்கும் இதே போல நல்ல பலன்களை எல்லாம் பெறுவீங்க. சமூகத்தில் உங்களுக்கான மதிப்பு, மரியாதை போன்றவை எல்லாம் கிடைக்கும். உங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கூட இருக்குங்க. மொத்தத்தில் தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி மாதத்தினுடைய முதல் வாரத்தில் நல்ல பலன்களை எல்லாம் பெற போறீங்க. இந்த பதிவின் மூலமாகவே அதை பற்றிய தெளிவான ஒரு விளக்கத்தை நீங்கள் தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிட்டு வீடியோ பற்றிய கருத்துக்களை எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு நன்மைகள் நடைபெற ஒரு எளிமையான பரிகாரமும் இருக்குங்க. அதையும் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஓம் குருப்பியோ நமக அப்படின்ற மந்திரத்தை தினமும் நீங்க பன்னிரெண்டு முறை வந்து உச்சரித்துட்டு வாங்க. நிறைய நன்மைகளானது நடைபெறும். இந்த பயனளிக்கக்கூடிய பதிவை உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் மறக்காம வந்து ஷேர் பண்ணிக்கோங்க.
இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய ஆன்மீகம் சார்ந்த தகவல்களானது தினந்தோறும் வந்து வீடியோக்களை பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோங்க. இன்னும் நம்ம சேனலை நீங்கள் பார்க்கல அப்படின்னா சேனலை ஒன்ஸ் விசிட் பண்ணி வீடியோக்களை எல்லாம் பார்த்து பயன்பெறுங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.